111°F வரைக்கும் வெப்பநிலை பயங்கரமாக பதிவாக போகுது அடுத்த 3 நாட்களில். அதுக்கப்புறமா ஒரு அடைமழை பயங்கரமாக தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த தேதிகளில் இந்த மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. அதனால் எல்லா நாட்களுமே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுலாம் நம்ம கண்டிப்பாக கிடையாது. இன்னும் ஒரு 3லிருந்து 4 நாட்களுக்கு மட்டும்தான் இந்த பயங்கரமான வெயில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மே 3ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு 12 மாவட்டங்களில் வெயில் பயங்கரமாக கொளுத்த போது. இதில் பயங்கர ஆபத்தில் மாட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருப்பத்தூர் மாவட்டங்கள், திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட 42 முதல் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, வேலூர், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, அதே போல் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் வரக்கூடிய மே 2ஆம் தேதி 3ஆம் தேதிகளில் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகுது. ஃபேரன்ஹீட்டில் சொல்லணும் அப்படின்னா 111 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த பகுதிகளில் பதிவாகும். தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மிக தீவிரமான வெப்ப அலை வீசப்போகுது. இங்கே மட்டும் இல்லைங்க, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பயங்கரமான வெயிலும் ரொம்ப தீவிரமான அனல் காற்றும் மே 3ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. சரி, அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது மழை வர வாய்ப்பு இருக்குமா? மே 3ஆம் தேதி வரைக்கும் இவ்வளோ வெயில் வந்து பதிவாகுது, அதுக்கப்புறம் மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படியே வானிலை மாறும். மே 3ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக வானிலை அப்படியே மாற வாய்ப்புகள் இருக்குது. மாலை மற்றும் இரவு நேரத்தில் இடி மின்னல் பயங்கரமாக இருக்கும், கனமழை தீவிரமாகும். மே 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்ய தொடங்கி மே 2வது வாரம் மே 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரு மிக கனமழை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மே 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிகளுக்குள்ளாக மழையினுடைய தீவிரம் மிக கடுமையாக இருக்கும். அதில் சில மாவட்டங்கள்லாம் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவு கூட நமக்கு மழை பொழிவுகளும் எதிர்பார்க்க முடியும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி. பாருங்கள், நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து எல்லாருமே நீங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்துகிறீங்க. ஆனால் நம்ம வந்து வானிலை அறிக்கையில் எந்த மாவட்டத்தையும் விடுறதே கிடையாது. எல்லா மாவட்டத்திற்கும் நம்ம வந்து சொல்லிடுறோம். ஆனாலும் இன்னும் சில பேர் வந்து கமெண்ட்டில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டுகிட்டே இருக்கீங்க. மழை வரல ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது மழை வந்து எப்போ வருங்கிறதையும் இப்போ நம்ம தேதிகள் தெளிவாக சொல்லியாச்சு. மே 4ஆம் தேதியிலேருந்து தான் படிப்படியாக மழை வாய்ப்புங்கிறதே தமிழ்நாட்டில் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
தயவு செய்து மே 3ஆம் தேதி வரைக்கும் கனமழை, மிக கனமழையெல்லாம் எதிர்பார்த்துறாதீங்க. மே 3ஆம் தேதி வரைக்கும் பயங்கரமாக அனல் காற்று வீச தான் செய்யும். அது தேனி மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென்காசியாக இருந்தாலுமே கூட மே 3ஆம் தேதி வரைக்கும் வெயில் பயங்கரமாக தான் இருக்கும். 4ஆம் தேதிக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து கனமழைங்கிறதே தொடங்க ஆரம்பிக்கும். தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக மழை பொழிவு ஆரம்பித்து மே 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலங்களுக்குள்ள உங்களுக்கு கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். நம்பிக்கையாக இருங்க. சொல்லக்கூடிய தேதிகளில் நீங்கள் கண்டிப்பாக மழை பார்க்கலாம். சொல்லாத தேதிகளில் நீங்கள் மழை பார்த்து எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மே 3ஆம் தேதி வரை 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து வெயில் குறைவாக இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. மதுரையெல்லாம் வெயில் குறைவாலாம் கிடையாது. மதுரையெல்லாம் பயங்கரமான வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. அதே போல் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலையும் மழை வருமா ப்ரோன்னு கேட்குறீங்க. மழை வாய்ப்புகள் 3ஆம் தேதி வரைக்கும் இல்லை. ஏன்னா இங்கேயுமே இந்த தென் மாவட்ட பகுதிகளுமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெயில் பயங்கரமாக வாட்டி வதைக்கும். சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, கோடை விடுமுறைக்கு திருநெல்வேலி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்குமா அப்படின்னு வேறு கேட்டிருக்கீங்க. தென் மாவட்டங்களிலும் மழை கிடையாதுங்க. ஏன்னா சென்னையில் எப்படி வானிலை இருக்கோ அதே போல் தான் இப்போ நமக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டத்திலையும் காணப்பட்டு வருது. அதாவது தமிழ்நாடு முழுவதுமாகவே வெயில் தான், எங்கேயுமே நமக்கு மழை இன்னும் தொடங்கலை. அப்போ கடந்த 24 மணி நேரத்தில் எடுத்து பார்த்தாலுமே கூட பெரும்பாலும் தமிழ்நாட்டில் 99% மழை இல்லாமல் தான் இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இப்போ மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் பெய்யக்கூடிய மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். குற்றாலம் போன்ற அருவிகளில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கும். இந்த மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மிக கனமழை வருமா அப்படிங்கிறதான் இங்கே இருக்கவங்களுடைய கேள்வி. கண்டிப்பாக உண்டு. மிக கனமழை உறுதியாக இருக்குது. மே 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிகளுக்குள்ளாக இந்த காலகட்டத்தில் கன முதல் மிக கனமழை தென் மாவட்டத்தில் பதிவாகும். மே 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதிகளுக்குள்ளாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு இந்த தீவிரமான ஒரு கனமழையாக தொடங்கி பின்னர் இரண்டாவது வாரத்தில் மிக கனமழையாக அதிகரிக்கும். சரி, அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து பலருடைய கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். எங்கள் ஊர்லாம் நீங்கள் சொல்லவே மாட்டீங்களா ப்ரோன்னு வேறு கேட்குறாங்க திருச்சியிலேருந்து. கண்டிப்பாக திருச்சி மாவட்டத்திற்கு நம்ம சொல்லாமல் கிடையாது. வானிலை அறிக்கையை நீங்கள் முழுமையாக கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லா மாவட்டங்களையும் பார்த்துடலாம். ஒரு முதல்ல ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மட்டும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் திருச்சி மாவட்டங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் அப்படிலாம் இல்லை, நம்ம எல்லா மாவட்டத்தையும் பார்க்குறோம். பொறுமையாக கேளுங்க, கண்டிப்பாக மழை வரும். இந்த வெயில் எல்லாமே ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் தான். அதுக்கப்புறம் நிறைய மழை வாய்ப்பெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. டெல்டாவிலேயே நம்ம கனமழை ரொம்ப தீவிரமாக ஒரு 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மழையெல்லாம் நம்ம காத்துக்கிட்டு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் துறையூர், தாத்தையங்கார்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மணப்பாறை, லால்குடி, ஸ்ரீரங்கம் போன்ற பகுதிகள் எல்லாமே மே 3ஆம் தேதி வரைக்கும் வெயில் பயங்கரமாக தான் இருக்கும். அனல் காற்று கொளுத்தும். அதுக்கப்புறமா இந்த 4ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக அந்த வானிலையில் நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மே 5, 6, 7 அதுக்கப்புறம் மே 2வது வாரங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கனமழை உறுதியாக இருக்கும். அதே போல தான் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் அறந்தாங்கி பகுதிகள், பொன்னமராவதி, இலுப்பூர் இது போன்ற எல்லா இடங்களுக்குமே புதுக்கோட்டை மாவட்டத்தில் மே 2வது வாரத்தில் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், திருவாரூர் மாவட்டத்திலும் மழை பொழிவுகள் மே 2வது வாரத்தில் கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். முதல் வாரங்களிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேகக்கூட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த மேகக்கூட்டங்கள்லாம் நிறைய டெல்டாவில் பார்க்க முடியும். அவ்வப்போது மிதமான மழையும் கிடைக்கும். இரண்டாவது வாரத்தில் கனமழையும் உங்களுக்கு வெளுத்து வாங்கி விட்டுரும். அடுத்ததாக நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பார்த்தே ஆகணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மழை வந்து எப்போ வரணும்னு வந்து நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக ஆசையாக இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஊரில் எப்போ மழை வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அப்போது நீங்கள் மழையை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளுக்கு எப்படிங்க இருக்கும் வானிலை? எல்லா நாளுமே நாங்கள் மழை எதிர்பார்க்குறோம். ஒரு நாள் கூட மழையே வரமாட்டேங்குது, வெயில் தான் கொளுத்திக்கிட்டு இருக்கு. போன வருஷம் டிசம்பரில் பார்த்த மழையோடு சரி, அதுக்கப்புறம் எங்களுக்கு மழை இல்லைன்னு சொல்லிட்டு பலரும் வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் சென்னையில் மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு வெயில் பயங்கரமாக இருந்திருக்கலாம், சில நேரத்தில் வானம் மேகமூட்டமாக இருந்திருக்கலாம். எது எப்படியோ மே 2வது வாரத்தில் கனமழை தீவிரமாக சென்னை முழுவதுமாகவே இருக்கும். ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை சென்னையில் வரணும் அப்படின்னா அது மே 2வது வாரம் தான். 8ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் நமக்கு சென்னை முழுவதுமாகவே நல்ல ஒரு வான மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமாக ஒரு குறைந்து காணப்படும். அதே சமயத்தில் நமக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இந்த நாட்களில் உருவாக போகுது. மே 2வது வாரத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெறக்கூடும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா இல்லை தமிழ்நாட்டை விட்டு விலகுமா அப்படிங்கிறதெல்லாம் இனி வரும் நாட்களில் பார்க்கலாம். ஆனால் மழை வாய்ப்புகளில் எந்த மாற்றமும் கிடையாது. மே 2வது வாரத்தில் கன முதல் மிக கனமழையும், மே முதல் வாரத்தில் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழை அப்படிங்கிறத உறுதியாக நம்ம எதிர்பார்த்திட முடியும். அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்கள் பற்றி பேசியாகணும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இப்போது அதை ஏற்கனவே சொன்னது போல் 111 டிகிரி ஃபாரன்ஹீட் திருப்பத்தூர் மாவட்டங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. உள் மாவட்டங்களில் தயவு செஞ்சு பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. பகல் 12 மணியிலிருந்து 4 மணி வரை, மாலை 4 மணி வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு 4 மணி நேரம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் தமிழ்நாட்டில். அதனால் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வானிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் தமிழ்நாடு முழுவதும் கனமழையை நம்ம எதிர்பார்க்க முடியும்.